வந்து பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அஜித் குமாரினுடைய வழக்கு தான் எட்டாம் தேதிக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வரும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லி இருந்தாங்க சிபிஐக்கு வந்து இன்னைக்கு நீதிமன்றம் மாத்தி இருக்கு அதுல முக்கியமாக குடும்பத்திற்கு தமிழக அரசு என்ன கொடுத்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியையும் நீதிமன்றம் வச்சிருக்காங்க ஆஹ் அதுல மதியத்திற்கு மேல் இந்த வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்து கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லி இருந்தாங்க இல்லையா மேம் என்ன மாதிரியான தீர்ப்புகள் வந்திருக்கு சிபிஐ இந்த வழக்கை எப்படி கையாள போறாங்க வணக்கம் சகோதரி தமிழ் சகோதரி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பதிவு செய்யணும் முதல்ல இது வந்து வந்த போதே அந்த கோர்ட் ஹியரிங்க்கு வருது விசாரணைக்கு வரும்போதே அந்த மனு மனு தாக்கல் செஞ்சாங்க இல்லையா அந்த வழக்கறிஞர்கள் வந்து ரொம்பவே வேதனைப்பட்டாங்க என்ன விஷயம்னாக்க அந்த கிராமமே அச்சத்துல இருக்கு முக்கியமா கவனிக்கலாம் அந்த கோயில் அமைந்திருக்கிற பகுதிக்குள்ளே நடப்புறோம் அந்த கிராமத்துல இருக்கிற ஒவ்வொரு மக்களுமே அச்சத்துல இருக்காங்க ஏன்னா விசாரணைக்கு அவங்க அழைக்கிறாங்க இல்லையா மாவட்ட நீதிபதி அவர்கள் விசாரணை இதுக்கு முன்னாடி நடந்த இயரங்கில இந்த நீதிமன்றமான உயர் நீதிமன்றமானது மாவட்ட நீதிபதியினுடைய விசாரணைக்கு அனுப்பி வைச்சது அதாவது நீதிபதி விசாரணைங்கிறது ரொம்ப ரேரஸ்ட் ரேர் கேஸ்ல தான் நடக்கும் அப்படின்னா இது எதுக்கு நடந்ததுனாக்க பொதுமக்களுடைய அழுகை சத்தமும் ஓதம் சத்தமும் ரொம்பவே கேட்டது நீதிமன்றத்திற்கு அதை பார்த்துதான் அவங்க சுயமூட்டாவே இருந்தாங்க இதுல வந்து கட்சி ரீதியாவோ இல்ல சிலர் பகமை ரீதியாவோ அந்த மாதிரி தாக்கலே செய்யப்படல மக்கைய குடியரசு நாட்டுல மக்களுடைய குரல் அதிகமா ஒழிச்சதுனால இது வந்து மரண மரணம் இல்ல இது பொதுசாரால் கொலை செய்யப்பட்டாங்கிறது தான் அவங்களுடைய கருத்து அது இதுக்கு சாபிதமாயிருக்கு எப்படின்னாக்க நீதி அரசருடைய விசாரணையில மாவட்ட நீதி அரசனுடைய விசாரணையில தெள்ள தெளிவாக என்ன சொல்றாரு மிகவும் கொடுமை துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார் இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபைண்டிங் இதுதான் விசாரணையுடைய முக்கியமான தகவல் கொடுத்திருக்கு உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் பொது மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு இதுதான் நம்ம சொல்லணும் ஏன்னா நான் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டியது அவங்களுக்கான பலனை கொடுக்க வேண்டியதுன்னா காவல்துறை அந்த காவல்துறை வெறும் மரணம் இல்லைங்கன்னா துன்புறுத்தப்பட்டு மிகவும் துன்புறுத்தப்பட்டு மரணம் கொலை செய்யப்பட்டுள்ளாங்கிறது ஒன்று ரெண்டாவது இதில் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்துருக்காரு மாவட்ட நீதிபதி அந்த ரிப்போர்ட்ல நாற்பத்தி நாலு வெளிப்புற நாற்பத்தி நாலுக்கும் மேல வெளிப்புற காயங்கள் உள்ள மூளை லிவர் அதுக்கப்புறம் அந்த ஸ்பீனு அப்புறம் பேங்க்ரியாஸ் எல்லாமே கிட்னி எல்லாமே சிதைக்கப்பட்டு ஹார்ட்டும் சிதைக்கப்பட்டிருந்தாக்க அந்த எந்த அளவுக்கு கொடுமை நடந்திருக்கிறது தண்ணி கூட கொடுக்காம அவருடைய அடிப்படை உரிமைகள் ரத்து செய்யப்பட்டது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் புள்ளியும் கொண்டு வந்து செஞ்சுருக்காரு மாவட்ட நீதி அரசர் இதுதான் ஆர்டிக்கல் டுவெண்ட்டி ஒன் இறையாண்மையில் கொடுத்துருக்க இருபத்தி ஒன்னு பகுதிப்படி ஒருவருக்கு நடப்பதற்கு சாப்பிடுவதற்கு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு சட்ட உதவி பெறுவதற்கு எல்லா அடிப்படை வரைமையும் இருக்கு அத்தனையும் அதில் நீங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்குங்கிறத முக்கியமாக தெரிவிக்கிறாரு மாவட்ட நீதி அரசர் அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை ஃபொரன்சிக் லேப்லேருந்து அவங்க வாங்கியிருக்காங்க அதை கொண்டு போய் வந்து அவங்க இன்னும் இதுக்கு யார்க்கு சேர்க்கல காவல் ஆய்வாளர் போகலை அதை உடனடியாக கொண்டு போய் சேர்க்கணுங்கிற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது ஏன்னா இந்த ஆய்வாளர் இருக்கு இல்லையா அவர் தான் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் அது ஒன்று இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரை மட்டும் இன்னை வரைக்கும் எந்த நடவடிக்கையும் பாயல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை மனுதாரர் தரப்பில் இருந்து வைக்கப்பட்டுள்ளது அவர் கேட்குறாங்க இவங்க வந்து அரசு தரப்பிலிருந்து இன்னைக்கு பந்திக்கு முந்திக்கிற கதை பயா அவங்க என்ன சொன்னாங்க இல்லை இல்லை நாங்கள் ஜிவோ போட்டுட்டோம் அரசாணை போட்டு சிபிஐக்கு நாங்கள் மாற்றம் தெரிவித்து அது பேப்பர்லையும் பப்ளிஷ் ஆயிடுச்சு அதனால நாங்கள் கடமையை செஞ்ச செஞ்சுருக்குறோம் அது தவிர அவர்களுக்கு ம ஈடாக நிலம் ஏதோ காட்டு எண்பது கிலோமீட்டர் தள்ளி ஒரு சென்ட் நிலமும் அந்த பாதிக்கப்பட்ட சகோதரத்துறைக்கு அரசு பணியும் கொடுத்துருக்காங்க என்ன அரசு பணி கொடுத்துருக்காங்க கொஞ்சம் கேளுங்க ஐயான்னு சொல்லிட்டு அது நம்ம மனுதார தரப்பில் கேட்கப்பட்டது என்ன அரசு கொடுத்துருக்காங்கனாக்க பால் சொசைட்டி இருக்கு ஒரு பணியை கொடுத்துருக்காங்க அப்ப சொசைட்டிங்கிறது இட் இஸ் நாட் எ கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிற அரசு வேலை கிடையாதுன்னு சொல்லி மனு தரப்புல மனுதார தரப்புல குரல் எழுப்பப்பட்டது அப்ப அவங்க அரசு தரப்புல என்ன பதில் சொல்றாங்க இல்ல இல்ல அந்த சொசைட்டி வந்து பால்வளத்துறை அந்த அமைச்சகத்துக்கு கீழே தான் வருது அது அரசு தர அரசு வேலை தான் அப்படின்னு சொன்னாங்க அது ஏத்துக்கிறதுக்கு மனுதார தரப்புல தயாராக இல்லை ஆனால் நீதிமன்றம் கொடுத்திருக்காங்க இல்லையா ஒரு வேலை அதை பார்ப்போம் அடுத்து இந்த விசாரணை முடிவு வரைச்சி என்ன வருது பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் மனுதார தரப்பில சொன்னாங்க எங்களுக்கு முக்கியமே சாட்சிகள் மிகவும் துன்புறுத்தப்படுகிறார்கள் அவங்க ஒரு தைரியமா போய் நீதி சொல்ல முடியாத நிலையில இருந்து ரெண்டு வழக்கறிஞர் மட்டும் கூடவே இருந்து இந்த பணியை செஞ்சிருக்காங்க அந்த வழக்கறிஞர்களுடைய நிலையை இன்னைக்கு கேள்விக்குரியாருக்கு அச்சுறுத்தப்பட்டு அவர்கள் பயத்துக்கு உள்ளாயிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க இதை கேட்ட நீதிமன்றம் மிகவும் கண்டனத்தை பெறுது ஒரு ஜனநாயக நாட்டுல மக்களுடைய நிலைமை இப்படி இருக்குமே ஆனால் இது மாநில அரசு வந்து சிபிஐ என்கொயரி உள்ள விடக்கூடாது மாநில சுயாட்சி போயிடும் பெடரலிசம் செட்டப் போயிடும் அப்படி சொல்றதெல்லாம் உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளல அது அதனுடைய வழிகாட்டுறப்படி நாங்களும் ஏற்றுக்கொள்ளல நாங்களே சிபிஐ என்கொயரி போடலும் போட்டோம் ஆனா நீங்க அதுக்கு பந்திக்கு பந்திக்க நீங்க பண்ணிட்டீங்க ஆல்ரைட் அது இருக்கட்டும் இன்னொரு பக்கம் இப்ப சாதாரண மக்கள் வந்து கொலை செய்தோ ஒரு குற்றங்கள் புரிந்தோ அதாவது அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுவது இயற்கை ஆனால் காவல்துறையே இதுல ஈடுபட்டு கொலை செய்தார்கள் என்று தெரியும் நீதிமன்றம் என்ன கொலை செய்திருக்காங்க அப்ப காவல்துறையே கொலை செய்வதென்றால் அப்ப இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லி கேட்கிறாரு மிகவும் மருந்து கிடைக்குங்களா போஸ்ட்மார்ட்டத்தை படிக்கவே எங்களுக்கு பிடிக்கல எங்களுக்கு கண்ண தண்ணி வருங்கிற அளவுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க நீதியரசர்கள் உயர் நீதிமன்ற அரசர்கள் திருப்பி திருப்பி அதையே ரொம்ப நாளே அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அவங்களால ஜீரணிக்க முடியல இவ்வளவு வந்து ரெண்டாவது இதை வந்து நாங்கள் வெளிப்படையா படிக்க விரும்பல எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்குங்கிறவரை பதிவு வைக்கிறாங்க நீதியரசர்கள் அந்த அளவுக்கு கொடுமைய தாக்கப்பட்டு உள்ளார் என்பது கேட்கறதுக்கே ரொம்ப மனசு வேதனையா இருக்கு எங்களுக்கு அந்த கூடவே இருந்த அந்த நவீன்கிறவரை அவருடைய நிலைமை என்ன அவங்களுக்குலாம் மன பாதிப்பு நிறைய இருக்கும் அவங்களுக்கு மட்டும் இல்ல அந்த பக்கத்துல இருக்கிற மக்களுக்கும் மனநீதியா பாதிக்கப்பட்டிருக்காங்க அத்தத்துல இருக்காங்க அவங்களுக்கு ஒரு மனோ தத்துவ ரீதியான ஆலோசனையும் சட்ட உதவியும் கொடுக்கப்பட வேண்டும் அவங்களுக்கு மனதைரியத்தை உண்டாக்கணும் அவங்க வந்து ஒரு நேர்மையா வாழ்வதற்கான சூழ்நிலை ஏற்படுத்தணும் சொல்லி மனுதாரர் தரப்புல கோரிக்கை வைச்சாங்க அதுக்கு நீதி அரசர்கள் நாங்களே அதை தான் சந்திச்சுட்டு இருக்கோம் என்ன பண்ணலான்ட்டு உண்மையான நிலைமை ஆனா இதை வந்து பிரைவேட்டு மனோ ரீதியாக கொடுக்க மாட்டோம் அரசு தரப்பில் இருந்து கொடுப்போம் அதுக்கான கடமைகள் எல்லாம் செய்ய வேண்டியது அரசனுடைய கடமை அப்படி சொல்லிட்டு நீதி அரசர்கள் சொல்றாங்க அதுக்கான வழிகளை தமிழக அரசு ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு கொள் அடுத்தது இவங்க இந்த சிபிஐ என்கொயரிக்கு கொடுத்துட்ட சொல்றாங்க ஆனால் இன்றைக்கு சாத்தான்குளம் அந்த மேட்ரோ ஸ்டெர்லைட் அதில் நடந்து ஏழு வருஷம் இருந்து இன்னும் சிபிஐ வந்து தன்னுடைய சாட்சியத்தை பதிவு செய்யல அவங்க விசாரணையே முடிக்கல அதே மாதிரி சாத்தான்குளமும் மூணு நீதி கேஸ் வந்து மாறி போய் ஒன்றுமே நடக்கல அப்போ இது சிபிஐ ட போறது என்ன லாபம் இருக்கு அப்படின்னு சொல்லி மது அரசு தரப்பில் ஒரு கேள்வி வைக்கிறாங்க அதற்கு நீதி அரசர்கள் நீங்க கவலைப்பட வேண்டாம் நீங்க சொல்றது மாதிரி நாங்க உயர் நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் இந்த சிபிஐ விசாரணை நடக்கும் அதுக்கும் நாங்க வந்து கால அளவு வைப்போம் இதுக்குள்ள முடிக்கணும் சொல்லி அவங்க என்ன சொல்றாங்க இனிலே நாற்பது நாட்கள் கணக்கப்பட்டீங்கனாக்க ஆகஸ்ட் இருபது அன்னைக்கு அந்த விசாரணை குற்ற விசாரணை பத்திரிகை வந்து தாக்கல் பட வேண்டும் சார்ஜ் ஷீட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அதுக்கு வந்து அரசாங்க தரப்பிலையும் நீங்கள் அதுக்கு ஏற்றுக்கொள்ள தான் வேணும் அதையும் தாண்டி உங்களுக்கு சில பொறுப்புகள் கொடுக்கப்படுகிறது என்னன்னாக்கா ரெண்டு மாவட்டம் வருது இல்லை ஒன்று சிவகங்கை மாவட்டம் இன்னொன்று மதுரை மேற்கு ரெண்டு மாவட்டத்தில் இருக்கிற இந்த ஆட்சியாளர்கள் காவல்துறை உயரதிகாரிகள் எஸ்பிடி அந்த லெவலில் நீங்கள் சிபிஐ குழுவுக்கு எல்லா விதமாக வாகனம் அதுக்கான படிகள் செய்வதற்கான ஸ்டாஃபு ஊழியர்கள் அவங்களுக்கு என்னென்ன உதவிகள் வேணும் அத்தனையும் நீங்கள் செய்யணும் உங்கள் கலவையிலேருந்து தவறக்கூடாதுங்கிறது ஆர்டரில் போட்டிருக்காங்க அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் காட்சிகள்லாம் போறாங்க இல்லையா இவங்கள அச்சுறுத்தப்படுறாங்க இல்லையா அதுக்கு சொல்றாங்க இவங்களுக்கு பாதுகாப்பு தேவைன்னு அது பாதுகாப்பு ஒரு இது இருக்கு ஒரு ஒரு விசாரணைக்கு ஒரு சட்ட மாதிரி ஒன்னு இருக்கு அதன்படி அவர்கள் அத்தனை பேருக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது தமிழக அரசுடைய கண்டிப்பை அதையும் உயர்நீதிமன்றம் கண்காணிக்கும் சொல்லியிருக்காங்க ஸோ அவங்க அச்சமின்றி மனசுல நேரில் பார்த்ததை பதிவு செய்யணுங்கிறத எங்களுடைய விருப்பம் அதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் நாங்க பண்ணி தரத்துக்கு உத்தரவிடுவோம் நாங்களும் கண்காணிப்போம் ஒரு காலகட்டத்துல மருதார தரப்புல சொல்றாங்க ஐசியில இருக்கான் அந்த அளவுக்கு மன டார்ச்சர் இருக்கு அவங்க மீண்டு வரணும் அதுக்கெல்லாம் அதை வருத்துவது எல்லாத்தையும் நாங்க பாக்கணும் ஒரு காலகட்டத்துல அந்த நீதி தலையிடுறாங்க குறுக்கிடுறாங்க சரி இதெல்லாம் ஆல் நீங்க வந்து ஒரு நிலை கொடுத்தீங்க வேலை குடுத்தீங்க அந்த பெற்ற தாய் அந்த தாய் இழப்பீடு கொடுக்க வேண்டாமா அப்படி கேட்டாங்க அதற்கு கேட்டதற்கு நீங்க வேந்து போவீங்க தமிழக அரசு தமிழக அரசுடைய காவல்துறை ஒரு ஆளை கொலை செய்யுது ஆனால் தமிழக அரசு வழக்கறிஞர் என்ன சொல்றாரு எதுக்கு இங்க நாங்கள் நஷ்டஈடு கொடுக்கணும் நாங்க நிலம் கொடுத்துட்டோம் வீட்டுக்கு பதில வீட்டுக்கு பட்டா கொடுத்துருக்கோம் அப்புறம் ஒரு ஒருத்தருக்கு வேலையும் கொடுத்துட்டு எதுக்கு கொடுக்கணும் அப்போது வெகுந்து எழுந்தது உயர் நீதிமன்றம் பெற்ற தாயின் மனநிலையா சாதாரணமா இறக்கல நீங்க கொலை பண்ணிருக்கீங்க அவர் முன்ன பின்ன அவருக்கு குற்ற பின்னணியே கிடையாது ஒரு வழக்குகளும் கிடையாது எஃப்ஐஆரும் போடல விசாரணை படி ஒரு குறைய பண்ணிருக்கீங்களே அந்த பெற்ற தாயினுடைய என் மனநிலையத்து பாருங்க அதை எப்படி சொல்லுவீங்க உயர் உச்ச நீதிமன்றத்தில் வழிகாட்டுதலே இருக்கு இந்த மாதிரி இதுல வந்து கட்டாயமாக இழப்பீடுகள் கொடுக்கப்படணும் அதாவது கட்டாயம் கொடுக்கணும் சொல்றாங்க அப்போ வந்து நாங்கள் அதை அரசு தரப்புல கேட்டு சொல்றோம் அப்படின்னு சொல்லி வாய்தா கேட்கறாங்க அது கேட்டு சொல்வதற்கு என்ன இருக்கு முதல்ல இடைக்கால இழப்பீடு கொடுங்க அதுக்கப்புறம் முதல் இழப்பீடு பத்தி பார்ப்போம் அதுக்கும் தனி மனு போடணும் இல்லை இந்த மாதிரி உச்ச நீதிமன்ற நிறைய வழக்குகள் இருக்கு உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதன்படி உயர் தாமாக முன் வந்து ஒரு பரிகாரத்தை கொடுப்பதற்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தான் உங்களுக்கு சொல்றோம் அந்த பெத்த தாய்க்கு நீங்க இழப்பீடு கொடுத்தே ஆக வேண்டும் இடைக்கால இழப்பீடு எவ்வளவு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கீங்கன்னு சொல்லுங்கன்னு அப்ப வந்து மனுதாரர் தரப்பில் குறிப்பிட்டாங்க இறந்தவர் மட்டும் இல்ல இன்னும் நாலு பேர் இருக்காங்க அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஒரு லைட்டு ஃபுல்லா நவீன்கிறவர் கூடவே இருந்திருக்காரு அந்த வேன்குள்ளேயே கூட வச்சு அவங்களே அடிச்சிருக்காங்க அவங்களுக்கும் இன்ஜுரிஸ் எல்லாம் வந்திருக்கு அடி அப்ப காயங்கள் இருக்கு தலைமுறை ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்போ அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டதற்கு அவங்களுக்கு எதுக்கு கொடுக்கணுங்கிற மாதிரி அரசு அரசு தரப்பில் கேட்டாங்க இது வந்து வெகுண்டு எழுது அது எப்படி சொல்லுவீங்க அவங்களே எதுக்கு நீங்க டார்ச்சர் பண்ணீங்க நீதி மாவட்ட நீதி அரசுடைய கருத்து துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ள துன்புறுத்தப்பட்டு இருக்கிறார்கள் அனைவரும் அப்படின்னு காவல்துறையே துன்புறுத்துது விசாரணைக்கு எதற்கான வழிமுறைகள் இருக்கு இல்லையா அவங்களுடைய அடிப்படை உரிமையை நீங்கள் எப்படி ரத்து சொன்னீங்க அப்படி திருப்பி பெங்குன்னு எழுதுறாங்க ஸோ இதில் எப்படிக்காக தமிழக அரசு வந்து ஏதோ ஒப்படைச்சிட்டோ சிபிஐக்கு கொடுத்துட்டு காலத்தை கட்டிட்டு ஓட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்துருக்கிறாங்க அதுக்கு நடுவில் தமிழக அரசு வழக்கறிஞர் சொல்கிறாரு இல்லை இல்லை இவங்க அரசியலாக பார்த்து பண்ண விரும்புகிறாங்க நீங்கள் பாருங்கள் இந்த பொதுநல வழக்கில் யார் யார் ஃபொயல் பண்ணியிருக்காங்க அதிமுக பாஜக நாம் தமிழர் கட்சி மற்றும் இது இப்போ வந்துருக்க தாவேக்கா இவங்க தான் ஃபைல் பண்ணியிருக்காங்க அது பண்ணாத பொதுநல வழக்கு யாராக இருந்தாலும் நாங்கள் கேட்போம் இதில் எப்படி நீங்க அரசியல் சொல்லுவீங்க நீங்க அரசியல் நாங்கள் அரசியல் எல்லாம் நாங்கள் உயர்நீதிமன்றம் உள்ளே போகாது நீங்க அரசியல் பிள்ளைங்க அவர் இல்லை இல்லை இதை வச்சுக்கிட்டு அவங்க வருங்கால தேர்தலில் ஒரு ஆயுதமா பயன்படுத்த பாக்குறாங்கன்னு அப்போதான் அவர் குறிப்பிட்ட நீதிபதிகள் நாங்கள் மெதுவும் உள்ளக்குள்ள சொல்ல விரும்பலை நீங்களும் பின் என்ன பண்ணுது குடியரசு நாட்டின் எஜமானர்கள் வாக்காளர்கள் நாங்கள் முதல் டாஸ்மாக் கேஸ்லேயே சொல்லியிருக்கோம் இப்பயும் சொல்கிறோம் அவங்களுக்கு தெரியும் யார் அரசியல் பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு மக்கள் இன்னைக்கு நிம்மதியா வாழப்பட நீங்களே அடிச்சு கோலப்படுற அளவுக்கு போயிடுச்சே நாங்க என்ன பண்றது ஜனநாயக நாடு என்ன நாடுன்னு சொல்லி கேட்டாரு அவங்களால பதில் சொல்லவே முடியாது அரசு தரப்புல அதனால தான் நாங்க யாரையும் காப்பாற்ற வரணும் இல்ல அந்த சமயத்துல மனுதார தரப்புல சொல்றாங்க யாரையும் காப்பாற்ற விரும்புனது சொல்றாங்க ஆனா உச்ச நீதிமன்ற ஒரு வழக்கினுடைய வழிகாட்டுதல் இருக்கு இதுக்கு இந்த அஞ்சு பேர் அரஸ்ட் பண்ணி இப்போ சஸ்பெண்ட் நினைச்சிருக்காங்களா அவங்களுக்கு மேலே இருக்கிற உத்தரவு கொடுத்தவங்களும் விசாரணை வலையத்துக்குள்ள வரணும் கமெண்ட் கமாண்ட் யா யார் வந்து அவங்கள அதிகாரம் பண்ணுறாங்க அவங்களும் விசாரணை கொண்டு வரணும் அவங்க மேலே எந்த நடவடிக்கை பாயலையே அந்த இன்ஸ்பெக்டரும் இன்னும் பாய சொல்லி கேட்குறாங்க கேட்டபோது உயர் உயர்நீதிமன்ற நீதி அரசர்கள் சிபிஐ விசாரணையின் போது அனைவரும் விசாரிக்கப்படுவார்கள் சிபிஐ விசாரணைக்கான அந்த இந்த டாக்குமெண்ட்லாம் தமிழக அரசு சிபிஐ அதிகாரிகிட்ட ஒப்படைக்காது உயர் நீதிமன்ற பதிவாளர் அவர் கையில் வந்து அவர் வெரிஃபை பண்ணிவிட்டு அவர் தான் ஒப்படைப்பார் அதனால எந்த மாற்று கருத்தும் கிடையாது நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் யாரையும் விட்டு வைக்காது இந்த விசாரணையில உயர்நீதிமன்றம் கண்காணிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பதில் கொடுத்தாங்க அப்படி நீங்க பாக்குறீங்கனாங்க அங்கே திருப்தி ஏன்னா மேலே கொடுத்தவங்க தப்பிக்க போகக்கூடாது அப்படிங்கிறது இது குறித்து தான் போராட்டம் பண்றாங்க பொதுமக்கள் அங்கேயும் யார் அம்பி எஞ்சினாங்களோ அவங்களையும் உள்ள வளையாத்து கொண்டு வரணும் சொல்றாங்கன்னு அது நிச்சயம் கண்காணிப்புன்னு சொல்லி அதுக்கு ஒரு விடை கொடுத்துருக்கிறது உயர் நீதிமன்றம் இப்ப இந்த ஈடு குறித்து கேட்டுட்டு பாத்தீங்கன்னா ரெண்டே கால் மணிக்கு வந்து சொல்றேன்னு போனவங்க அந்த ரெண்டே கால் மணிக்கு வந்த உடனே அந்த வழக்கை எடுத்தார் நீதி அரசர்கள் எடுத்த பொழுது உயர் நீதிமன்றத்துக்க அவங்க ஆரம்பித்தாங்க அரசு தரப்பில் ஏழரை லட்சம் எண்ணமோ அப்போ உடனே வந்து எதிர்த்தரப்பு மருதார தரப்பை பார்த்தாங்க அவங்க இல்லை ஸோ அவங்க முன்னிலே தான் இது கேட்டு நாங்கள் ஆர்டர் போட முடியும் ஆணை போட முடியும்னால வருகிற இருபதாம் தேதி ஆகஸ்ட் இருபது குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்வாங்க இல்லையா சிபிஐ அன்னைக்கு இந்த வழக்கு திருப்பி பட்டியலிடப்படும் அப்பொழுது இடைக்கால நிவாரணம் வந்து அவங்களுக்கு அழிக்கிறதுக்கு ஆர்டர் ஆணையிடப்படணும் அப்போ மனுதாரத்தில் சொன்னாங்க நீங்க இடுவீங்க ஆனால் அதை பணத்தை டிஸ்பாட்ச் பண்றதுக்கு இங்க இருந்து ஆர்டர் வாங்கணும் அந்த ஆடுறோம்னு இழுத்தடிப்பாங்க அதெல்லாம் நடக்காது நாங்கள் உயர் நீதிமன்றம் கண்காணிக்குது அதனால நீங்க அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் அதுக்கான பரிகாரம் போன்றே சேரும் அப்படிதான் எங்களுடைய கருத்து இது ஒரு நாளும் இந்த மாதிரி ஒரு நிலைமையை உயர் நீதிமன்றங்கள் அனுசரிக்காது இதை தாண்டி சிபிஐஆர் எந்த அதிகாரத்தையும் பயன்படுத்தி விசாரணை செய்யும் என்று உறுதி செய்கிறோம் சொல்லியிருக்காங்க இது தெரிய வந்தது பொது மக்களுடைய துன்பங்கள் அனைத்தையும் கேட்டு அதுக்கு ஒரு முடிவு கொண்டு உயர் நீதிமன்றம் இருக்குங்கிறது தொள்ள தெளிவாக தெரிகிறது மக்கள் வந்து இன்னொரு தடவை நடக்கக்கூடாதுன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் எச்சரிக்கிறது அஜித் குமாருடைய வழக்குல வந்து நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது வந்து வரவேற்கத்தக்கதாக இருக்கு இந்த புகார்தாரர் நிகிதா அவர்கள் வந்து இன்னைக்கு கல்லூரிக்கு அவர்கள் எப்பவும் போல சாதாரணமா அவங்க கல்லூரிக்கு இன்னைக்கு வந்து வேலைக்காக போயிட்டாங்க ஆனா அவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையுமே வந்து எடுக்கவே இல்லை அப்படிங்கறதும் வந்து மக்களுடைய கேள்வியாக இருக்கு இல்லையா இந்த நிமிஷத்துல ஒன்று சொல்ல விரும்புகிறேன் உயர் நீதிமன்றம் அதை பற்றியும் ஒரு கேள்வி எடுத்துருக்கு அதாவது இந்த காவலர்கள் கொலை செய்த வழக்கு கொடுக்குறீங்க ஆனால் அந்த திருட்டு கேஸ் அதில் எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களா பின்னாடி அது இறந்த பிறகு எஃப்ஐஆர் போடுறாங்கன்னா அந்த வந்து சிபிஐ ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனுதார தரப்புல கேட்டாங்க உடனே அது வழக்கையும் சிபிஐ தான் விசாரிக்கணும் நிக்கிதா சிக்குவார் சிபிஐ கையில இருந்து நிக்கிதா தப்பிக்க முடியாது இன்னைக்கு மேல இன்னைக்கு ஒரு நாள் என்னன்னா தள்ளி போகலாம் ஆனால் கட்டாயம் திருட்டு வழக்கை விசாரிக்கும் போது புகார் அளித்தவர்கள் அவர்களுடைய நகை அவர்களுக்கு எப்படி வந்ததுக்கு அது வாங்குவதற்கான பண முகாம் எங்கேருந்து வந்தது அது எந்த கடையில் வாங்கினார்கள் அந்த ரெசிப்ட் என்ன எல்லாத்தையும் சிபிஐ என்கொயரியில் காட்ட வேண்டும் எந்த இடத்தை இருந்தது அதுக்கான வீடியோ ஆதாரங்களோ போட்டோ ஆதாரங்களோ காட்ட வேண்டும் அப்படி பொழுது அவங்க காட்ட காட்டினால் அதுக்கான விசாரணைக்கு அந்த கடையில் வாங்கினா அந்த கடையில் தான் என்னைக்கு மேனுபேக்சர் பண்ணாங்க திருட்டு நகையா உண்மையான நகையாங்கிறதுலாம் போகும் இந்த மாதிரி விசாரணை ஆனால் அதை ஸ்தாபிதம் செய்யவில்லை என்றால் சிக்கிதா நிக்கிதா கட்டாயமாக அவர் மீது இன்னொரு வழக்கும் பாயும் உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணுற இஸ் த ரூட் காஸ்ட் பார் தி டெத் ஆஃப் த பர்சன் அதனால் அவங்க மீது த்ரீ நாட் டூ பாயும் அதனால் நிச்சயமாக மாட்டுவாங்க ரெண்டு இன்டர் கனெக்டட் கேஸ்னால சிபிஐ விசாரிக்கும் சொல்லி உயர்நீதிமன்றம் ஆணையிட்டு அஜித் குமார் கொலை வழக்குல இந்த கட்ட பஞ்சாயத்து நடப்பதாக ஒரு புகார் மனு வந்து மதுரை கிளை நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறது லட்சம் பெற்று தருவதாக கட்சி பிரமுகர்கள் வந்து பாதிக்கப்பட்டவர்களை மிரட்டுவதாகவும் ஒரு தகவல் வெளியாயிருந்தது இல்லையா இதற்கு நீதிமன்றம் வந்து இந்த மனுவை எடுத்துக்கொண்டதா இல்ல அந்த மனு வந்து இங்க வரல அது செப்பரேட்டா போயிருக்கு அதுல வந்து அது இந்த விசாரணை போது கொண்டு வந்தாங்க இந்த மாதிரி அவங்கள வா ஏதோ வாகனத்தில் ஏற்றிக்கிட்டு போய் ஒரு இடத்துல நிற்க வச்சு பேசி ஈசி பண்ணதாகவும் அதில் டிஎம்கே கவுன்சிலர்ஸ் அங்கே இருக்க வட்ட செயலாளர் தான் இருந்ததாகவும் அது வந்து இந்த மாதிரி தான் அச்சுறுத்தப்படுறாங்க வாபஸ் வாங்க விசாரணை போகக்கூடாது அப்படிலாம் சொல்கிறாங்கன்னு அதெல்லாம் தான் கருத்தில் கொண்டு இனிமே அதையும் மானிட்டர் பண்ணும் அதையும் கண்காணிக்க உயர் நீதிமன்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இது ஒரு விஷயம் அதுக்கப்புறம் ஜாதி ரீதியெல்லாம் ஏதோ ஏற்பாடு பண்ணி அவங்கள சமாதானப்படுத்த பார்க்குறாங்கன்னு அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது இது நீதி மாவட்ட நீதி அரசருடைய ஒரே விசாரணையுடைய சிபிஐ தாண்டி இந்த மாவட்ட நீதி அரசருடைய விசாரணைங்கிறது சிபிஐக்கு உதவி புரியும் அவங்க கருத்து மிகவும் துன்புறுத்தப்பட்டு நடத்தப்பட்ட கொலை அப்படிங்கிறது அதனால இந்த வளையத்தில் எல்லாமே இந்த ஐம்பது லட்சத்துக்கு யார் பேசினாங்க அவங்களுடைய தொடர்பு என்ன இதெல்லாம் அவங்க சிபிஐ கிட்ட மாட்டுவாங்க விசாரணையிலும் போது அப்பியர் ஆகணுங்கிறது தான் இதனுடைய மொத்த வழக்கம் சாராம்சமாக இருக்கும் மூணு கேஸும் ஒன்னா வரும் ஒன்று அச்சுறுத்தல் ரெண்டு திருட்டு கேசு இது கொலை வழக்கு மூணுமே சேர்ந்து வரைச்ச ஹெவியஸ்ட் பனிஷ்மெண்ட் நீதி அரசியான இது கருத்து மரண தண்டனை கூட வரதுக்கு முகாந்திரங்கள் அதிகம் இப்போ வருகிற ஆகஸ்ட் இருபதாம் தேதி இந்த பத்திரிக்கை தாக்கல் செய்யும் பொழுதே இதற்கு சரியான ஒரு தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் இல்லைங்களா எட்டாம் நானும் சொல்றேனே இந்த சிபிஐட விசாரணையை தொடங்கின உடனே சார்ஜ் ஷீட் போட்டுருவாங்க சார்ஜ் ஷீட்ல என்ன யார் யார் வந்து அக்யூஸ்டா வராங்க யார் யார் பேர்ல எந்த செக்ஷன் பாயுது எத்தனை அக்யூஸ்டு மிரட்டலுக்கான எத்தனை பேர் பேர் செக்ஷன் வருது நிக்கிதா பேர்ல என்ன செக்ஷன் வருது பொய் வழக்கு தாக்கல் செஞ்சதுக்கான முகாந்திரம் என்ன எல்லாமே மொத்தம் மூணு எஃப்ஐஆர் வரும் மூணு சாரி மூணு சார்ஜ் ஷீட் வரும் வலை திருட்டு மூணாவது அச்சுறுத்திய பஞ்சாயத்து நடத்துது கட்ட பஞ்சாயத்து மூணுத்துக்கு மூணு சார்ஜ் ஷீட் வரும் மூணு சார்ஜ் ஷீட் இருந்தாலும் விசாரிக்கப்படும் ஆனால் நீ தீர்ப்புரை தனித்தனியா வரைச்ச தனித்தனியான பனிஷ்மெண்ட் வரும் வரைச்ச கன்சலண்டாகவும் வரலாம் தனித்தனியாகவும் வரலாம் எத்தனை பேர் வராங்கன்னு வராங்க தெரியலையா மேலிடம் பத்தியும் விசாரிக்கணுங்கிறது தான் புகார் மனு மனுதாரருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டுள்ளது நீ உயர் நீதிமன்றம் அப்ப யாரை கை காட்ட போறாங்கிறது தான் விஷயம் சிபிஐ விடவே விடாது ஏன்னா அவங்க அதுலேயும் சில உடனே அரசு தரப்பில் சொன்னாங்க சிபிஐயாக இருந்தாலும் நல்ல அதிகாரிகள் சில பேர் நேர்மையான அதிகாரிகள் இருக்காங்க அவங்களெல்லாம் கொண்டு போய் போடணும் அப்படி விசாரிக்கிறதுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கணும் சுகாதாரம் சொன்னாங்க யாராயிருந்தாலும் நாங்கள் கண்காணிக்கிறோம் இல்லையா கவலைப்பட வேண்டாம் நியாயம் கிடைத்தே தீரும் இந்த விஷயம் வந்து பொதுமக்களுடைய கருத்துக்கான பொதுமக்களுடைய குறைகளை தீர்க்கணுங்க தான் இந்த வழக்கினுடைய சாராம்சம் அப்படின்னு சொல்லி